அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் ஒரு முக்கியமான ஒரு பதிவுங்க. அதுவும் நாளைய தினம் வரக்கூடிய வைகாசி விசாகம் என்பது ஆறு நட்சத்திரங்கள் ஒன்று கூடிய ஒரு நட்சத்திரம்ங்க. முருகனும் ஆறு முகங்களோடு திகழ்பவர் என்பதால் இந்த நட்சத்திரத்துல முருகன் அவதரித்தது சிறப்பு வாய்ந்ததாகவே இருக்கின்றதுங்க. இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவது தீய சக்திகளிலிருந்து நம்மை பாதுகாத்து கொண்டு வருவதற்கும் குறும் குடும்ப பிரச்சனைகளை நீக்கி செல்வ செழிப்பையும் மன அமைதியுமே தரும் என்று நம்பப்படுகிறதுங்க. வைகாசி விசாகம் அன்று நாம எப்படி முருகனை வழிபடுவது, நாம எந்த முறையில் வழிபட்டால் நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும் என்பதை பற்றி இந்த பதிவுல நாம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம பதிவுல வரும் ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வருங்க. நீங்களும் அதை பார்த்து பயன்பெறலாம். வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். சூரபத்மன், சிங்கமுகம், தாரகாசுரன் இது போன்ற அசுரர்களின் கொடூர செயல் செயல்களிலிருந்து தேவர்களையும் உலக உயிர்களையுமே காக்க முருகப்பெருமான் சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளாக தோன்றி அதற்கப்புறமா சரவண பொய் பொய்கையில் ஆறு குழந்தைகளாக உருவாகி இறுதியில் பார்வதி தேவியால் ஒருமுகப்படுத்தப்பட்டு ஆறுமுக பெருமானாக அவதரித்த நாளேதான் இந்த வைகாசி விசாகங்க. இந்த வைகாசி விசாகம் என்பது இது தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டியதுதான் அடையாளமாகவே இதை சொல்லப்படுகிறதுங்க. பொதுவாகவே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஒரு மனப்பூர்வமான முக்கிய நம்பிக்கைங்க. மொத்தத்தில் வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமானின் அவதாரத்தையுமே தீமையின் மீதான நன்மையின் வெற்றியையும் கொண்டாடும் ஒரு புனிதமான நாள் என்றே சொல்லலாங்க. நாளைய தினம் இந்த அற்புதமான நாளில் விசாகத்தன்று நாம எப்படி முருகனை வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம் என்பதை பார்க்கலாம். வைகாசி விசாகத்தன்று நாளைய தினம் அதிகாலையிலே, அதாவது பிரம்ம முகூர்த்த வேளையிலே நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு நம்ம வீட்டில் உள்ள பூஜை அறையில முருகப்பெருமான் படத்தை வைத்து அந்த நம்ம வந்து தீபம் ஏற்றும் போது ஐந்து முக விளக்கேற்றி ஐந்து விதமான எண்ணெய்களை ஊற்றி ஐந்து விதமான மலர்களால் நம்ம முருகரை அலங்கரித்து முருகருக்கு பிடித்தமான அப்பம், மாம்பழம், இன்னும் பிற இனிப்புகளை நைவேத்தியமாக நம்ம படைக்கலாங்க. இப்படி படைத்து நம்ம வழிபடுவது நமக்கு ரொம்பவும் ஒரு நல்லது, அதி சிறப்பை தரும். நாம முருகரை வழிபடும் போது முதலில் நம்ம விநாயக பெருமானை வழிபட்ட பிறகுதான் முருகப்பெருமானை வழிபட வேண்டுங்க. நம்ம நாள் முழுவதும் நாளைய தினம் விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் கண்டிப்பாக இருக்கலாம். அப்படி முடியாதவர்கள் ஒருவேளை மட்டும் உணவு உண்ணலாம், இல்ல பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை கடைபிடிக்கலாங்க.
இல்ல விரதம் இருக்கும்போது எல்லாருமே ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவாய நம, ஓம் முருகா இது போன்ற முருகனுக்குரிய மந்திரங்களை நாளைய தினம் முழுவதுமே சொல்லி வரலாம். கந்தசஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம், சண்முக கவசம், திருப்புகழ் இது போன்ற முருகனுக்குரிய பாடல்களை காலை இல்லை மாலை வேலை வேளைகளில் நம்ம பாராயணம் செய்யலாம். நம்ம வீட்டில் உள்ள பூஜை அறையில் பூஜை செய்த பிறகு அருகில் உள்ள நம்மளுடைய முருகன் கோவிலுக்கு சென்று முருகரை தரிசிப்பது மிகவும் சிறப்புங்க. இன்னும் பல கோடி சிறப்புகளை அந்த முருகப்பெருமான் நமக்கு அருள்வார். நம்ம நம்ம வீடு அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று முருகருக்கு விளக்கேற்றி வழிபடலாங்க. முருகனுக்கு நல்லெண்ணெய் இல்ல பசும்பால், பச்சரிசி மாவு, பஞ்சாமிர்தம், சர்க்கரை, இளநீர், எலுமிச்சம்பழம், மாம்பழம், திருநீர், அன்னம், சந்தனம், பன்னீர், தேன் இது போன்றவற்றால் நாம அபிஷேகம் செய்து வழிபடுவது நல்ல ஒரு பலன்களை தருங்க. நாளை விசாகத்தன்று அற்புதமான நாளில் சிலரெல்லாம் முருக பக்தர்கள் பால்குடம் காவடி எடுத்தெல்லாம் முருகனை வழிபடுவாங்க. இந்த நாளில் நம்ம பிறருக்கு குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் இது போன்றவற்றை எல்லாமே நம்ம தானம் செய்வது நம்ம குலம் தழைக்க உதவும் என்பது ஒரு நம்பிக்கைங்க. ஏழை எளியோர்களுக்கு, நம்ம இல்லாதவர்களுக்கு இனிப்புகள் இல்ல உணவுப் பொருட்களை நம்ம தானமாக வழங்கலாம். நம்ம வந்து முருகனை வழங்கும் வணங்கும் போது அவரது அடியார்களையுமே போற்றி வணங்கணும். மனதார முருகனை நினைத்து பிரார்த்திக்க வேணுங்க. வைகாசி விசாகம் அன்று முருகனை ஆறு முகங்களையுமே நம்ம தியானிப்பது ரொம்பவும் சிறந்தது. ஒவ்வொரு முகமும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு பண்பை குறிக்கும். இந்த வழிபாட்டு முறைகளை நாம பின்பற்றி வைகாசி விசாகத்தன்று முருகனை வழிபட்டு அவரது அருளை நாம முழுவதுமாக பெறலாம். அன்பர்களே, இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கும் உங்களில் முருகர் பக்தர்கள் எத்தனை பேர் உங்களில் இப்படி வைகாசி விசாகத்தன்று விரதமிருந்து முருகருக்கு பால் குடம் ஏற்றி காவடி எடுத்து நீங்க விரதம் இருந்து வழிபடி வழிபடுவீங்க என்பதை கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்து உங்களுடைய கருத்துக்களான ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை பதிவிட்டுட்டு அப்படியே உங்க நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.